தெய்வீகமான, மென்மையான மற்றும் அற்புத நறுமணம் வீச துர்கா அகர்பத்தி நிறுவனத்தின் ஜவ்வாது பேஸ்டை வாங்குங்கள். இதை பூஜை அறைகளில் பயன்படுத்தி ஆத்ம திருப்தியை பெறுங்கள். தொடர்புக்கு 9840095015, 9884895015.
எந்த ராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு சென்றால் சிவனின் அருள் கிட்டும்? மேஷ ராசி நேயர்கள் மலை மேல் இருக்கும் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும். குறிப்பாக திருவண்ணாமலை சென்று வழிபடலாம். அல்லது வீட்டிற்கு அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று வெல்லம் கலந்த நீரை வைத்து வழிபடலாம். ரிஷபராசி நேயர்கள் திருவாரூர், கங்கை கொண்ட சோழபுரம், திருவானைக்காவல் ஊர்களில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வழிபடலாம். செல்ல முடியாதவர்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று பூஜை பொருட்களுடன் தயிர் கலந்த நீரை வைத்து படைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள் காளஹஸ்தி, திருச்செங்கோடு, சிதம்பரம் நடராஜர் கோயில்களுக்கு அடிக்கடி சென்று வரலாம். அல்லது சிவாலயத்திற்கு சென்று பூஜை பொருட்களுடன் கரும்புச்சாறு வைத்து படைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். கடகம் ராசி நேயர்கள் வேலூர் ஜலகண்டேஸ்வரர், திருக்கடையூர், திருவானைக்காவல் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று சர்க்கரை கலந்த பால் வைத்து படைத்து சிவனை மனதார வணங்கலாம். சிம்மம் ராசி நேயர்கள் சிதம்பரம், திருவண்ணாமலை, அருணாச்சலேஸ்வரை வழிபடலாம். வாரந்தோறும் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று சிவப்பு சந்தனம் கலந்த பால் அபிஷேகம் செய்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். கன்னிராசி நேயர்கள் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர், மதுரை மீனாட்சி சொக்கநாதரை வழிபடலாம். துலாம் ராசி நேயர்கள் மதுரை மீனாட்சி சொக்கநாதர் கோயில், சிதம்பரம், காளஹஸ்தி சென்று சிவனை தரிசிப்பது மிகுந்த பலனை தரும். அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் செல்வ செழிப்பு பெருகும். விருச்சிகம் ராசி நேயர்கள் திருவானைக்காவல், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். தனுசு ராசி நேயர்கள் திருப்பரங்குன்றம், திருவண்ணாமலை சென்று வழிபடுவது நல்லது. மகர ராசி நேயர்கள் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் சிறப்பான பலன்களை அடையலாம். கும்பராசி நேயர்கள் சிதம்பரம், காளகஸ்தி ஆகிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டால் மகிழ்ச்சியான செய்திகள் வந்தடையும். மீனராசி நேயர்கள் வேதாரண்யம் ஜலகண்டேஸ்வரர் கோயில், திருவானைக்காவல் சென்று வழிபட்டால் சிறப்பான பலனை பெறலாம். உங்களுக்கு அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று குங்குமப்பூ கலந்த பாலபிஷேகம் செய்து வணங்கலாம். செல்வம் பெருகும்.